அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. குரு வக்ரக பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி இந்த பன்னெண்டு ராசிகளில் அதிகமாக சேவ் பண்ண போகிறது, அதிகமாக ஒருத்தங்களுக்கு நிறையா வாழ்வு கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது துலாம் ராசிக்கு தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளவு சரி கிடையாதுங்க. ஒரு பத்து வருஷம் ஏழரை சனி, அடுத்த கேப்பில் ராகுக்கு எதுவும் சரியில்லை, திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி. தொடர்ச்சியாக பிரச்சனைகளை சந்திக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க, அதை சமாளிப்பதே வேலையாக இருக்கும். இன்னைக்கு ஒரு கடங்காரன் போனாங்கன்னா நாளைக்கு ஒரு கடங்காரன், இன்னைக்கு ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து விளையாடினாங்கன்னா நாளைக்கு ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து விளையாடுவாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒருவர் மாற்றி ஒருவராக துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை கூறு போட்டு விட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய மனவேதனையும் பொருளாதார ரீதியாக பிரச்சனையும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கை துரோகங்களே பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு விடுதலை, அதையும் தாண்டி இவங்களுக்கு ஒரு சந்தோஷங்கிறது ஏற்பட வேண்டாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்தில் ஏற்பட்ட எந்த ஒரு பயிற்சிகளும் துலாம் ராசிக்கு சாதகமாக இல்லை. அதில் முக்கியமான பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். நம்மளுக்கு ஒரு பணம் வருதுன்னா அந்த பணம் வந்து நிறைய பெருகணும், நிறைய வரவு வரணும், நம்மளுக்கு திருமணம் நடக்கணும், நிறைய டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஒரு குழந்தை பாக்கியத்திலேருந்து தொழிலேருந்து எல்லாத்தையுமே கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த குரு பகவான் நமக்கு அஷ்டமஸ்தானத்தில் சென்றுட்டார். இந்த அஷ்டமத்தில் போனதுனால என்னவோ தெரியல, அதிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டார்ட் ஆகிருக்கும். மே மாதம் ஆரம்பித்த பிரச்சனை கடந்த தொண்ணூத்தாறு நாளாக உங்களுக்கு சொல்ல முடியாத சில வருத்தங்களும் வேதனைகளும் அதிகமாக கொடுத்துருக்கும். இதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, அதே மாதிரி இந்த விஷயத்துலேருந்து நமக்கு ஒரு விடிவு காலம் இருக்காதான்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு குரு வக்ரக பயிற்சி ஐநூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். என்னடா ஐநூறு சதவீதம்னு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கலாம். குரு பகவான் வக்ரகம் அடையும் போது தனக்கு என்ன கெடுதல்களை செய்கிறாரோ அந்த இடத்துக்கு பாசிட்டிவிட்டி செய்வார், நல்லது செய்கிற இடத்துக்கு கண்டிப்பாக கெடுதல் செய்வார். ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு அஷ்டமஸ்தானம்ங்கிற எட்டாம் வீட்டில் உட்கார்ந்து சுக்கிரனோட வீட்டில் உட்கார்ந்து பணங்காசை பிரித்து ஆசைகள் ஏமாற்றங்களை துறந்து நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே உடைச்சி உங்களை அழ வச்சு உங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியை கெடுத்து தனிமரமாக்கி நீங்கள் ஒன்று ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சு போய் இருப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் லவ் பண்ண நபர் உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க, இல்லை இந்த மூணு மாதத்தில் நிறையா விஷயமா நீங்கள் மன ரீதியாக கெட்டு போயிருப்பீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்க கூட பிரேக்கப் ஆகிருக்கலாம், பணங்காசு இல்லாமல் போயிருக்கலாம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, கோவில் சம்பிரதாயங்கள் எதையுமே செய்ய முடியாத ஒரு டஃப்பான சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். உடல் ரீதியாக பிரச்சனைகள், திடீர் ஆப்ரேஷன், இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள். நீங்கள் ஒரு குழந்தைக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கூட அந்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போயிடும். ஸோ இப்படி எல்லாமே தொடர்ச்சியாக உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க? இல்லை நம்ம வந்து துலாம் ராசியாக பிறந்ததே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் துலாம் ராசியாக பிறப்பது தான் என்றைக்குமே ஒரு லாபம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனோட வீட்டில் போய் குரு உட்கார்ந்ததுனால்தான் உங்கள் சொந்த வீட்டிலே உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். உங்களோட மனசில் என்னென்ன எண்ணங்கள் இருக்கோ எல்லாமே தவிடுபொடியாயிருக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க இந்த அளவுக்கு வேதனைகளை சந்திச்சிருப்பீங்களா அப்படின்னு. ஆனால் இதுக்கு குரு வக்ரக பயிற்சி நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்கும். துலாம் ராசி நேயர்களே, வரக்கூடிய ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தோராயமாக ஒரு நாலு மாதம் வச்சுக்கோங்களேன். அதாவது சுவாதி நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கிய இந்த துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நேரமும் கோடீஸ்வர யோகமும் ஏற்படும்னு சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் வக்ரகம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு பாசிட்டிவாக செய்ய போகிறார். இதுதான் வக்ரகம். வக்ரகம்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒருத்தங்கிட்ட போய் காய்கறி வாங்கிட்டு வான்னு சொல்கிறீங்க. அவங்க போகிறாங்க கடையில், ஃபஸ்ட்டு என்ன காய்கறி வாங்கணும்னு கடைக்கு போயிட்டு போய் கேட்குறாங்க. திருப்பி நீங்கள் இந்த காய்கறி வாங்குன்னு சொல்கிறீங்க, திருப்பி பணம் கொடுக்குறீங்க, திருப்பி அவர் வந்து எவ்வளோ பணம், என்ன வாங்கணும், என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு காய்கறி வாங்குறது ஒரு மூணு நாலு வாட்டி அலையுதுல்ல, தடை தாமதம் ஏற்படுதுல்ல. இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தங்கிட்ட உங்கள் விஷயத்தை ப்ரொப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேலை தேடணும்னு நினைக்கிறீங்க, எந்த விஷயங்களும் டிலே ஆகுதுல்ல. இந்த டிலேவை குறைஞ்சது ரொம்ப டைம் எடுத்துக்குதுல்ல. அந்த டயத்தை ஸ்பீடப் பண்ணுறது தான் வக்ரகம். ஒரு சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வக்ரக காலத்தில் பெரிய ஆள் ஆகிடுவாங்க. நல்ல ஜாதகம் தெரிஞ்சவங்க, ஜாதகத்தை நல்லா கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க, ஒரு பிஸ்னஸ் மேன். இப்போ ஒரு ஒரு பன்னெண்டு மாதத்தில் தீபாவளி மாதம் என்ன செய்வாங்க, ஸ்டாக் அதிகமாக ஏற்றி எம்ப்ளாயிஸ் அதிகமாக போட்டு எதுக்கு அவங்க அதிகமாக செய்கிறாங்க, அப்போ தான் நல்ல சேல்ஸ் இருக்கும். ஆடி மாதத்தில் எதுக்கு நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க, அப்போ சேல்ஸ் இருக்காது, அதை டெவலப் பண்ணுறதுக்காக அந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த குரு வக்ரக பயிற்சி என்ன செய்யும்னா உங்களை பயங்கரமாக ஸ்பீடப் பண்ணும். இந்த நான் ஒம்பது பத்துலேருந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ஸ்லோ ஆகுதோ அது அனைத்தையுமே ஸ்பீடப் பண்ணும். இந்த ஸ்பீடப் பண்ணும்போது நம்ம புதன் நம்மளுக்கு சாதகமாக இருந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். துலாம் ராசிக்காரங்க இந்த நேரத்தில் பரிகாரம் செய்யணும் அப்படின்னா திருவெண்காடு தான் போயிட்டு வரணும். நிறைய பேர் கேட்குறாங்க, சார் குரு வக்ரகம் நடக்கும்போது ஏன் திட்டை ஆலங்குடி போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. திடீர்னு இந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சிருவோம்னா, நம்மளுக்கு யாரோ ஒருத்தன் கடன் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடன் வாங்கிடுவோம். நம்மளுக்கு மீறிய கடன்கள், மீறிய நட்புகள், தேவையில்லாத நபர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக ஈஸியாக பழகிடுவோம். நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஒருத்தங்களோட பழகி திருமணம் பண்ணுற உறவுகள் வரை ரொம்ப சீக்கிரமாக ஒரு டென் டேஸ் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு அந்த ட்ராவல் அப்படிங்கிறது முடிஞ்சிடும். அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதமாக பார்ப்பாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க, நிறைய தோஷங்கள் பரிகாரங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்க இந்த குரு வக்ரகத்தில் சடனாக ஒரு மாப்பிள்ளையோ ஒரு பொண்ணையோ பார்த்து முடிச்சு அவங்கள பற்றி என்னன்னு விசாரிக்கிறது கூட ரொம்ப கம்மியாயிடும். நிறைய வேலை தேடினவங்க ஏதோ ராக்கு பரவாயில்ல, ரெண்டு வருஷம் பாண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு மந்த்லி ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வருது, நம்ம இன்னி தேவைக்கு பணம் வந்தால் போதும், நம்ம இதுக்கு மேலே வேலை தேட முடியாது, இந்த வேலையில் இருந்துக்கிட்டே நம்ம இன்னொரு வேலைக்கு தேடலாம் அப்படிங்கிற அளவுக்கு மனம் மாறிடும். குடும்பம் பிரச்சனை, பொண்டாட்டி பிள்ளைங்க நிறைய யோசித்தவங்களுக்கு ச்சே இதெல்லாம் வேண்டாம் போ, நம்ம தனியாக இருந்துடலாம், டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு எங்கேயாவது போயிடலாம், நம்ம இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை, நம்ம வெளில போயிட்டா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற உடனடி முடிவுகள் அதிகமாக எடுத்து விடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு முடிவுகளும் ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப வக்ரகத்தில் ஸ்பீடாக நடக்கும். ஆனால் எது எந்த ஸ்பீடாக என்ன நடந்தாலும் முடிவு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்கும். நம்ம திடீர் கல்யாணம், திடீர் அன்பளிப்பு, திடீர் லோனு, திடீர் வேலை வாய்ப்பு எல்லாமே, திடீர் குழந்தை கூட ஏற்படுங்க. அதாவது நம்ம கன்சீவே ஆக மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்கவங்க திடீர் கன்சீவ் ஆகுங்க. உடல்நிலை சரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு உடல்நிலை சரியாகி இந்த ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிடும்னு நினைக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாமே உங்களுக்கு சடனாக பாசிட்டிவாக மாறிடும். முக்கியமாக துலாம் ராசிக்கு மூன்று பிரச்சனைகள், அதுதான் ரொம்ப மெயின். அந்த மூன்று பிரச்சனைகளை அவங்க என்னைக்கு மீட்டு வருவாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப ஒரு கேள்வியாகவே இருக்கும். ஏன்னா பணம் வருது வரலங்கிறது ரெண்டாவது விஷயம். வர பணத்தை தங்க வைக்கணும், அந்த பண வரவை அதிகப்படுத்தணும், அதை எப்படி சேமித்து வைக்கணும், நம்மளுக்கு நட்புகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம தேவையில்லாத சொந்தக்காரங்கள்கிட்ட போய் மாட்டிடக்கூடாது, மூன்றாம் நபர் பிரச்சனைகள்ங்கிற விஷயத்தை தலையிட்டக்கூடாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கவலையே வேண்டாம், சூப்பராக இருக்கும்.
ஆனால் குரு புத்தி நடந்தால் மட்டும் பரிகாரம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சுய ஜாதகத்தில் குரு வக்ரகமாக இருக்காருன்னா அடித்து தூள் கலப்புங்க. இந்த சொன்ன கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக ஒவ்வொரு துலாம் ராசிகளுக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா தசா புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தசா புத்தியும் சுயஜாதகமும் லக்னமும் உங்களுக்கு ஃபேவராக இருந்ததுன்னா குரு வக்ரக பயிற்சியில் உங்கள் பொருளாதாரம் அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் தைரியமாக சொல்லலாம். பொருளாதாரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுங்கிறது விட நீங்கள் சொல்கிற வார்த்தைகள், உங்கள் பேச்சுகள் அனைத்துமே மரியாதையுடன் செயல்படும். அதுவும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு திடீர் திருப்பங்கள், வெற்றிகள், வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக கிடைக்கும். ஒரு வெளிநாட்டு வேலையில் நீங்கள் போய் உட்காரணும்னு நினச்சாலும் போய் உட்காரலாம். ஒரு பத்து நாள் லீவ் போட்டு ரிலாக்ஸாக வீட்டில் இருப்போம், நம்மளுக்கு வேலையே முக்கியம் இல்லை, நம்மளுக்கு மனசு தான் முக்கியம், டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் வந்து உட்காருவீங்க. உங்கள் மனசுக்குள்ளே சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். ஒரு டேட்டூ போட்டுக்கணும்னு ஆசை இருக்கும், ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். ஆனால் வெளி உலகத்துக்காக அந்த ஆசைகளை மறந்து துறந்து வாழ்பவர்களுக்கு இந்த குரு வக்ரக பயிற்சியில் நினைச்ச விஷயம் நினைச்ச மாதிரி நினைச்ச ஸ்பீடில் நடக்குது பாருங்க. இது ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கு மனப்பூர்வமாக ஏ ஏற்படுத்தும்னு சொல்லலாம். குரு வக்ரக பயிற்சி துலாம் ராசினியர்களுக்கு கோடீஸ்வர் யோகத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதாங்க நின் உறுதி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சி அது மாதிரி நிறைய வீடியோ போட போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.